தான் நினைத்து 6 வருட காலம் இருந்து தவம் செய்வாரா.
ஓ ஏ ஆ ஆரா ஓ
12 வருட காலம் 12
வருடகாலம்
பாரத்தவம் செய்து வாரார்.
ஒரு பாரதவம்
ஆண்டவன் சிவனை எண்ணி அழியா வரங்களை வாங்க வேண்டும் என்று பச்சரிசியோ உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்கம் நல்லார்க்க.
வாங்க வேணும் என்று அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கா.
அண்ணன் தன்னை அருந்தாமல் ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல்
தவங்களெல்லாம் செய்து
உண்ணாமல் உறங்கிடா உடையவன் பகவானை
உறங்கிடாம மறந்திடாம
அன்னம் தண்ணியது
அருந்தாமையாரோ
ஆண்டவன் திருப்புகழ்
மறந்திடாம
அரோகரார அரண என்று அரணர் நாமத்தை சொல்லுவாரா.
யாரண சொல்லவாரா
அரோகர அரண என்று அங்கே 6 வருட காலம் இருந்து தவம் செய்யும் போது பச்சேரி சிவனம் அதிலே ஒருவரிடம் தவமிருந்தார். உடையவன் பகவான் வரவும் இல்லை.
வரவோமல யா தவமேருந்தா
அங்க 2 வருட காலம் ஈஸ்வரனும் வரவும் இல்லை.
ஓ
3 வருட காலம் முக்கண்ணனும் வரவும் இல்லை.
ஆலா இல்லையா ஆச்சியா இல்லையா
4 வருடமாச்சு நான்முகன் வரவும் இல்லை. 5 வருட காலம்
ஓ
ஆண்டவன் வரவும் இல்லை. 6 நல்ல வருடமாச்சு ஆதி பகவானும் வரவும் இல்லை. வருட காலம் உடையவள் வரவும் இல்லை. 10 12
இல்லையா வருடகாலம் ஹலோ
வருட காலம் ஆதி பரம்பொருளும் வரவே இல்லை.
வரவோ இல்லையா வருடகாலோ போடு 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 போடு.
வருடம் 12 பகவான் வராமல் இருந்த போது
வராம இருந்த போது
இறைவனை காணாத மச்சரிசி
அந்த மச்சரிசியானவரோ
அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
அரகரா சிவ சிவானாமலை நாதா.
அநாத இரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவா என்ற நாமத்தை உச்சரித்தார்.
அம்மா
மச்சரிசியினுடைய தவத்தின் வலிமையை கண்டு ஆதி கைலாசமே நடுங்குகின்றது.
அவன் தவத்துடைய மகிமையினால
பிரம்மலோகத்திலே இருந்த பிரம்மதேவன் இதனை அறிந்தார்.
ஆகா
மச்சரிசி மாமலைக்கு வந்து, ஐயா மச்சரிசிய, 26 வருஷமும் தவம் இருந்தாயே, உனக்கு என்ன வர வேண்டும்?
வந்து ஐயா சரியா எவனா 12 வருஷம் தவம் இருந்துக்கா, உனக்கு என்ன என்ன வேணுமோ?
ஐயா பிரம்மதேவா, மண்ணுலகில் எனக்கு மரணம் இல்லாத ஒரு வர வேணும்னா.
என்ன ஹலோ, இப்பொழுது
வரலாம், 100லும் வரலாம்.
ஆண்டவன் எழுத்துல எழுத்தா அன்று எழுத்துல எழுத்தா அழிச்சு எழுத முடியாது.
ஜனனம் ஒரு நாள்னு இருந்தா மரணம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும்.
ஆமா
இதை தவிர வேற எந்த வரமானாலும் கேளு தாரேமினார்.
அப்படின்னு சொன்னார்ல ஆண்டவன்.
நம்ம வீம்புக்கு ஏதாவது பேசிடலாம், ஆனால் மரணம்னு ஒன்று கிட்ட வரும்போது நம்மளுக்கு மனப்பயம் வருமா வராதா?
ஆமா, வரத்தானே செய்யும்.
வரத்தானே செய்யும்.
ஆமா.
அதனாலதான் எனக்கு மரணம் இல்லாத வரம் வேணும்னு கேட்டார்.
ஆமா.
பிரம்மதேவன் அப்படி ஒரு வரம் உனக்கு வேணும்னா இந்த மண்ணுலகிலே முடிதாங்கும் மன்னரும் முடிவில் ஒருபடி சாம்பலாவார்கள்.
உனக்கு அப்படிலாம் வர உனக்கு ஆமா.
இதை தவிர வேற எந்த வரமும் கேளு தாரேனா.
ஆமா, உனக்கு வேற என்ன வேணுமோ நீ கேளு, உனக்கு தரேன்.
அப்ப மச்சரிசி என்ன கேட்கின்றார்?
என்ன
அப்படி மரணம்னு ஒண்ணு எனக்கு வரணுமானா கருவில் சுமக்காத
வேணுமனா ஓ, கருவிலே சுமக்காத
ஆண்களால் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, ஆயுதங்களாலையும் அழிவு இருக்கக்கூடாது,
ஆமா, மரமோ செடியோ கொடியால
மரம் செடி கொடிகளாலையும் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது.
ஆமா.
இத்தனையும் கேட்டவன் பெண்ணின் கையினால் அழிவு இருக்கக்கூடாதுன்னு கேட்டானா பொம்பளை தானே அவன் லேசா நினைச்சிட்டான்.
மதியத்து போனானா அப்ப முதலே அவன் கேட்டுக்கலாம்ல.
அதனாலதான் எனக்கு அழிவுன்னு ஒன்று வரணுமானா கருவில் சுமக்காத ஒரு கண்ணையின் கையினால எனக்கு உயிர் வேணா போட்டும்னா.
ஓ, எனக்கு மரணம்னா வரட்டும்னுவ.
அவன் ஏன் அப்படி கேட்காமனா கருவில் சுமக்காத ஒரு பிள்ளை பிறக்க முடியுமா இந்த உலகத்துல?
அது எப்படி இருக்க முடியும்? கருவுருகாயி கருவுருவு
மனிதர்கள்ல இருந்து மிருகங்கள் வரைக்கும், ஆடு மாடு கோழி குஞ்சு வரைக்கும் கருவுருவாகி 300 நாள் சுமந்து தான் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பார்கள்.
கருவுருகாயி ஆமா.
அதனால் இவன் கேட்டான், கருவிலே சுமக்காத ஒரு குழந்தை இந்த உலகத்துல இருக்குமா, பிறக்க முடியுமான்னு கேட்கிறான்.
பத்திரா அப்ப எப்பேற்பட்ட வரங்கள் இருக்கான்.
பிரம்மதேவன் அப்படித்தானே கேட்கிறாய், தந்தே நப்பா என்று வரம் கொடுத்தார்.
ஆமா.
அழியா வரங்களை பெற்றோங்கிற ஆணவத்தோட வஜ்ரசிவான வனத்திலே மம்மதையோடு வாழ்ந்து வருகின்றார்.
ஆணவத்தோடு ஆமா.
அகஸ்திய மகாமுனிவரோ கைலாசத்திலே அம்மையப்பனாகிய பகவான் பார்வதி இரு பேர்களுக்கும் வருஷம் ஒரு கல்யாணம் முடிச்சு பார்ப்பாங்க.
இருவர்களுக்கும் ஓ, வருஷம் ஒரு கல்யாணம்னா நித்த ஒரு கல்யாணம் மாதிரி.
நித்தம் ஒரு கல்யாணம் வேற, வருஷம் ஒரு கல்யாணம் வேற.
ஓ, வருஷத்துக்கு ஒரு நாள். அப்ப சித்திரை மாசம்ல அது.
இப்ப நம்ம வீட்டிலே நம்மளுக்கு 60 வயசு வந்துருச்சுன்னா 60ஆம் கல்யாணம்னு ஒன்று முடிச்சு பார்ப்பாங்க.
ஆமா.
இந்த 60ஆம் கல்யாணத்தை நம்ம வீட்டில் எப்படி நடத்துகிறோமோ இதே மாதிரி கைலாசத்திலே 33 கோடி தேவ முனிவர்களும் சிவனுக்கும் சக்திக்கும் திருக்கல்யாண நாளை கொண்டாடுவார்கள்.
ஆமா, அந்த அந்த சிறப்பெல்லாம் அங்க நடந்துக்கிட்டு தானே இருக்காங்க.
சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி இரவு 12 மணிக்கு அந்த காலத்து கல்யாணம் பூரா இரவுல தான் நடந்திருக்கு.
ஏன் ஆளு பூரா காடு இறக்கி போயிருவாங்க. ஒரு 6 மணிக்கு தான் காடு இறக்கலாம் போயிட்டு வருவாங்க. கல்யாண சாயந்தரம் முடிச்சு சாப்பாடு வந்து நைட்டு சாப்பாடு. ஏன்னா மதியம் சாப்பிட முடியாது. ஆளுலாம் எப்படி கவர் பிரியும்? செலவழித்த துட்டுக்கு வருவான்னு பார்த்தோம்ல. அதெல்லாம் கூட்டங்களா காடு இறக்கி போயிடும். அப்ப காடு இறக்கலாம் போயிட்டு வந்து சாயந்தரம் போல
ஏடா ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னு வச்சா 10 ரூபா செலவழியத்தான் செய்யும். அப்படின்னு அப்படியெல்லாம் பார்த்தோம்னா அந்த நாட்டுக்குள்ள குழந்தையே பிறக்கப்படாது.
ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் பொட்டை பிள்ளை பிறந்தாலும் 10 ரூபா கடை வாங்கி ஆம்பளை பிள்ளையா பிறந்தாலும் ஒருதியை கொண்டு வந்து தாலி கட்டி வச்சு அதுக்கு 10 ரூபா செலவழிக்கணும்.
ஆமா,
பொட்டை பிள்ளையா இருந்தாலும் ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுக்கணும்னா அதுக்கு 10 ரூபா செலவழிக்கத்தான் செய்யணும்.
அது உண்மைதானே?
இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு ஆங்காரம் போட்டு அடிச்சு என்ன செய்ய? அப்படி கஷ்டப்படுறவங்க குழந்தை பெற்றிருக்கப்படாது, குழந்தையே பெறக்கூடாது.
ஆ ஆ
தாய் தகப்பனா
ஆமா ஆமா, அது உண்மைதானே?
அந்த காலத்துல பொட்டை பிள்ளை ஊரா விட்டு பிள்ளை, ஆம்பளை பிள்ளை தான் விட்டு பிள்ளை நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சாங்க.
என்ன? ஆமா.
இப்போ எந்த பிள்ளையை பெற்றாலும் பெற்றவங்க தெருவில் தான் நிற்கணும். ஆம்பளை பிள்ளையை பெற்றாலும் தெருவில் தான் நிற்கணும், பொட்டை பிள்ளையை பெற்றாலும் தெருவில் தான் நிற்கணும்.
ஹலோ. ஆமா.
என்ன வேணும்? என்னங்க என்னங்க?
ஹலோ, ஊர் பொதுமக்களுக்கு. ஆமா
கனவில் சுமக்காத கண்ணியின் கைநாளே மரணம் என்று பிரம்மதேவன் எழுதினார்.
ஆமா.
அப்படி பிரம்மதேவன் எழுதினதினாலே அழியாவரங்களை பெற்றோங்கிற ஆணவத்தோடு வாழ்ந்து வரும்போது திருக்கைலாசத்திலே அம்மையப்பனாகப்பட்ட பகவான் பார்வதி கல்யாணம் சிறப்பாக ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஏய், அந்த கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனை சிறப்பு நடக்குங்க.
இந்த கல்யாணத்தை காண 60ஆம் கல்யாணத்தை பார்க்கறதுக்கு இந்த 20ஆம் கல்யாணத்துக்கு இல்லாத கூட்டம் 60ஆம் கல்யாணத்துக்கு வரும் பார்த்துக்கோங்க.
கல்யாணத்துக்கு முதல் என்ன ஏற்பாடு பண்ணணும்?
இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு ஏன் கூட்டம் வருது?
எதுக்கு வரும்படி பத்ததுக்கு?
அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க. இந்த வரும்படி வரும்படி என்னையா வரும்படி.
பிற எதுக்கு சும்மா எதுக்கு துட்டு ஏன் ஜோடிக்கு போட்டு?
20ஆம் கல்யாணத்துக்கு தான் அன்பளிப்பு செய்வாங்க, 60ஆம் கல்யாணத்துக்கு அன்பளிப்பு செய்ய மாட்டாங்க.
ஓ, அவங்க நம்மகிட்ட கொடுக்கணுமா?
அவங்க நம்மளுக்கு 10 10 ரூபா கொடுக்கணும். இந்த 60ஆம் கல்யாணம் முடிக்காங்கல்ல, அவங்கவங்க வசதிக்கு தகுந்தபடி 10 ரூபாயை கொடுத்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா
இந்த திரை காண கைலாசத்திலே 33 கோடி தேவ முனிவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் நின்று பார்த்தார்கள்.
ஆமா. ஐயா, கூட்டமும் நாட்டமும் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு.
கைலாசத்திலே அம்மையப்பனுடைய கல்யாணத்தை காண தேவ முனிவர்கள் எல்லாரும் வடக்கு பக்கமாக வந்து நிற்க வடகையிலை தணிந்து தென்கையிலை உயர்ந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
வடகையிலை தணிந்து தென்கையிலை உயர பார்த்தால் பார்வதி, சுவாமி, கைலாசத்திலே வடக்கே தணிந்து தெற்கே உயர்ந்து விட்டது.
என்ன என்ன வேணும்? மைக் வேணுமா? என்னங்க என்னங்க?
இங்கே நான் உட்காந்துக்கோங்க, அங்கே உட்காந்துக்கோங்க, உட்காந்து.